விடுதலை ஏடு 90 ஆண்டுகளாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமே அதனுடைய சிறப்பு இல்லை. வெளிவந்து கொண்டிருக்கிற விடுதலை ஏடு என்ன செய்திருக்கிறது என்பதுதான். இன்றைக்கு காலையிலே வெளியாகி இருக்கிற விடுதலை ஏட்டினுடைய சிறப்பிதழில் கரிகாலன் என்பவரினுடைய ஒரு கவிதை இருக்கிறது. அந்த கவிதை இப்படி தொடங்குகிறது. செருப்பு தைக்கிறவனின் மகன் IITக்கு சென்று கொண்டிருக்கிறான். மலம் அள்ளியவரின் பெயர்த்தி மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாள். எந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று தடுத்தார்களோ அதே கோயிலுக்குள் அவர்களின் வாரிசுகள் இன்றைக்கு அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள். விடுதலை சாதித்திருக்கிறது. சரியாக சொன்னால் 90 ஆண்டுகளாக நாம் விடுதலை பத்திரிகை நடத்தி கொண்டாக இருக்கிறோம், யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த யுத்தங்களெல்லாம் நடக்கும் என்று ஐயா பெரியார் அவர்கள் அன்றைக்கே எழுதியிருக்கிற செய்தி இந்த விடுதலை களஞ்சியத்திலே இருக்கிறது. என் இணையர் ஒரு முறை என்னிடத்திலே கேட்டார், எதற்காக எப்போதும் நீங்கள் எல்லோரும் ஐயாவை ஆசிரியர் என்றே அழைக்கிறீர்கள்? அவர் பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ ஐயா ஆசிரியராக இருந்திருக்கிறாரா என்று கேட்டார். நான் சொன்னேன், இல்லை, பள்ளியில் கல்லூரியில் ஆசிரியர்களாக இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருக்கிறார். அது ஒரு பக்கம். ஆனால் நாங்கள் ஆசிரியர் என்று அழைப்பதற்கு, எல்லோரும் அப்படி அழைப்பதற்கான காரணம், விடுதலை ஏட்டில் 62 ஆண்டுகளாக அவர் ஆசிரியராக இருக்கிறார். எவ்வளவு பேர் இத்தனை ஆண்டு காலம் ஒரு பத்திரிகையில் தொடர்ந்து ஆசிரியராக இருந்திருப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆசிரியர் பொறுப்பு ஏற்கிற போது ஐயாவுக்கு வயது 29 என்று கவிஞர் பூங்குன்றன் சொன்னார். 29 வயதில் பொறுப்பேற்றார். 92 வயது நெருங்குகிற போதும் அவரே ஆசிரியராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது இன்றைய விழாவின் மிகப்பெரிய சிறப்பு. இந்த விழாவில் எனக்கு கிடைத்திருக்கிற பெரிய சிறப்பு இந்த விடுதலை களஞ்சியத்தை பெற்றுக்கொண்டது மட்டும்தான் என்று நான் கருதினேன். ஆசிரியரே வந்து எனக்கு பொன்னாடை போர்த்துகிற பெருமையையும் இந்த மேடை எனக்கு தந்திருக்கிறது. எப்போதாவது தான் வாழ்வில் இப்படிப்பட்ட பெருமைகள் வந்து சேரும். ஐயா பெரியார் அவர்கள் இந்த இதழை தொடங்குகிற போது ஒரு செய்தியை எழுதியிருக்கிறார். நான் என் உரையை தொடங்குவதற்கு முன்னால் ஒரு வேண்டுகோளை வைக்க வேண்டும். விடுதலை களஞ்சியம் முதல் தொகுதியிலே ஏறத்தாழ 80 பக்கங்கள் ஓர் ஆய்வு முன்னுரையை ஆசிரியர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை அப்படியே இன்னொரு சிறு நூலாக தொகுத்து விட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ஏராளமான செய்திகள் களஞ்சியத்திற்கு உள்ளும் முகவுரையிலும். என்னால் 10 நிமிடங்களுக்கு உள்ளே தான் நான் பேசப்போகிறேன். ஆசிரியரிடத்தில் ஒரு அனுமதி பெற்றுக்கொண்டேன். பேசி முடித்தவுடன் நான் உடனடியாக புறப்பட்டு அரியலூருக்கு செல்ல வேண்டும். ஆகையினால் ஆசிரியர் அவர்கள் பேச்சையும் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள் பேச்சையும் கேட்காமல் இடையிலேயே நான் விடைபெற வேண்டியிருக்கிறது. அதற்காக ஆசிரியரும் இந்த அவையும் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஐயா பெரியார் அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், பத்திரிகைகள் இரண்டு வகை. தங்களினுடைய தொழிலாக, வருமானத்திற்கான வழியாக, ஒரு சுயநலத்தின் அடிப்படையில் மக்களின் பொழுதை போக்குவதற்காக தொடங்குகிற பத்திரிகைகள் ஒரு விதம். கொள்கைகளை சொல்லுவதற்காக மட்டுமே தொடங்குகிற பத்திரிகைகள் இரண்டாவது விதம். முதல் வித பத்திரிகைகள் லட்சக்கணக்கில் கூட மக்களை சென்றடையும். இரண்டாவது வித பத்திரிகைகள் ஆயிரங்களை தொடுவதே கடினம். இது பெரியார் எழுதியிருக்கிற முதல் வரி. இரண்டாவதாக சொல்லுகிறார், அதுதான் மிக முக்கியமான வேறுபாடு. வணிக இதழ்கள் மக்கள் பின்னால் செல்லும், அவர்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை எழுதும். திரைப்படத்துறையில் கிசுகிசுதான் பிடிக்கும் என்றால் வண்டி வண்டியாக எழுதும். இந்த வணிக ஏடுகள் மக்களின் பின்னால் செல்லும், கொள்கை ஏடுகள் மக்களை வழிநடத்தி செல்லும். இதுதான் வேறுபாடு. வணிக ஏடுகளுக்கு வரவேற்பு இருக்கும், ஆனால் கொள்கை ஏடுகளுக்கு எதிர்ப்புகள் போதுமான அளவுக்கு வந்து சேரும். அதன் விற்பனை பெருகும், இங்கே எதிர்ப்புகள் பெருகும். எப்படிப்பட்ட எதிர்ப்புகள்? நாம் சந்தித்திருக்கிற எதிர்ப்புகள் எப்படிப்பட்டவை? அரசாங்கம் எதிர்க்கும், மதவாதிகள் எதிர்ப்பார்கள், பார்ப்பனர்கள் எதிர்ப்பார்கள், பணக்காரர்கள் எதிர்ப்பார்கள். அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் ஒரு கொள்கை ஏடு நடக்கலாம். அதுவும் கடவுளை மறுத்து, சாதியை மறுத்து, ஆணாதிக்கத்தை மறுத்து ஒரு ஏடு 90 ஆண்டுகளாக நடப்பது என்பது அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகையினாலே வரவேற்பு அதிகமாக இல்லை என்றால் கூட குற்றமில்லை, எதிர்ப்புகள் அதிகமாக வரும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஐயா பெரியார் அவர்கள் சொல்லுகிறார், இரண்டு ஏட்டுகளுக்கும் இடையில் இன்னொரு பெரிய வேறுபாடு இருக்கிறது. வணிக ஏடுகள் வரவேற்கப்படும், படிக்கப்படும், ஆனால் அடுத்த மாதமே அவை எடைக்குத்தான் போடப்படும். வணிக ஏடுகள் குப்பைக்கு போகும், கொள்கை ஏடுகள் வரலாற்றில் என்றைக்கும் நின்று நிலைத்திருக்கும் என்று எழுதுகிறார். எண்ணி பாருங்கள், 1935, 36, 37 வந்த செய்திகள் இன்றைக்கு ஒரு களஞ்சியமாக தொகுக்கப்படுகிறது. இன்றைக்கும் அந்த செய்திகளிலே நமக்கு தேவையானவைகள் இருக்கின்றன. அன்றைக்கு ஐயா பெரியார் அவர்கள் 1937 மார்ச் 6ஆம் தேதி எழுதியிருக்கிற ஒரு கட்டுரை இன்றைக்கு இந்த மேடையிலே மெய்யாக ஆகியிருக்கிறது என்பதுதான் விடுதலையின் பலம். என்ன எழுதியிருக்கிறார் என்றால், 37 மார்ச் மாதம் 35 நீதி கட்சியாலே தொடங்கப்பட்ட இந்த விடுதலை ஏடு பிறகு அவர்களால் தொடர்ந்து நடத்த முடியாமல் கொஞ்சம் தளர்வுற்று, அதற்கு பின்னால் ஐயா பெரியார் அவர்கள் தொடங்கி இதை நாளேடாக நடத்துகிறார். 35 ஜூன் மாதம் 1ஆம் தேதி விடுதலை ஏடு தொடங்கப்படுகிற போது வாரம் இருமுறை வருகிற இதழாகத்தான், தினசரி இதழ் அல்ல, வாரம் இருமுறை இதழாகத்தான் வந்திருக்கிறது. அப்போது பெரியார் அவர்கள் என்ன எழுதுகிறார் என்றால், நம்மால் ஒரு பத்திரிகையை கூட நடத்த முடியாது என்றால் நாட்டை எப்படி நடத்துவோம்? நமக்கு ஒரு பெயர் உண்டு, ஆரம்ப சூரர்கள் என்று நம்மை சொல்லுகிறார்கள். நீங்கள் கவனிக்க வேண்டும், நீதி கட்சி தொடங்குகிற போது பார்ப்பனர் அல்லாதாருக்கு என்று ஒரு கட்சியாம், பார்ப்பனர் அல்லாதார் என்று ஒரு சாதியாயிருக்கிறது, இதுவெல்லாம் நெடுநாள் நிலைக்காது என்று எழுதியவர் நம் மதிப்பிற்குரிய பாரதியார் அவர்கள். பாரதியார் கட்டுரை தொகுப்பில் இருக்கிறது. பார்ப்பனர் அல்லாதார் என்று ஒரு ஜாதியாயிருக்கிறது, இந்த கட்சியெல்லாம் நிலைக்காது என்று பாரதியாரே எழுதினார். விடுதலை தொடங்கும் போதும் இந்த பத்திரிகையெல்லாம் நிலைக்காது என்று எழுதினார்கள். நிலைக்காது என்று எழுதியவர்களெல்லாம் நிலைக்கவில்லை. விடுதலை ஏடு நிலைத்து நின்றிருக்கிறது. எதிர்ப்புகளை தாண்டி தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஒரு பத்திரிகையை கூட நம்மால் தொடர்ந்து நடத்த முடியாதா? அப்படி முயற்சி செய்தவர்கள் சிலர் தோற்று போனார்கள் என்பதையும் பெரியார் குறிப்பிட்டு காட்டுகிறார். அன்றைக்கு 2 ஏடுகள் தான். 1937 எழுதுகிற போது பெரியார் எழுதுகிறார், 50 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் தங்களுக்கு ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒவ்வொரு பத்திரிகையை தொடங்கிவிட்டார்கள். ஒன்று ஹிந்து, இன்னொன்று சுதேசமித்திரன். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் என்றால் 37 50 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆங்கிலத்தில் ஹிந்து, தமிழில் சுதேசமித்திரன். அவைதான் பத்திரிகைகளின் இலக்கணம் என்று நம்மவர்கள் நம்புகிறார்கள். 100க்கு 3 பேராக இருக்கிறவர்களால் தொடர்ந்து பத்திரிகை நடத்த முடிகிறது. 97 பேராக இருக்கிற நம்மால் ஏன் நடத்த முடியவில்லை? முயற்சிகள் நடந்தன. பரமேஸ்வரன் பிள்ளை மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்று ஒரு பத்திரிகையை தொடங்கினார். படித்துவிட்டு நம்மவர்களே என்ன சொன்னார்கள் என்றால், என்ன இருந்தாலும் ஹிந்து மாதிரி வராதுங்க. இன்றைக்கும் சொல்லுகிறவன் இருக்கிறான், இன்றைக்கும் வேறு யாரும் இல்லை, நம்ம ஆளுதான். என்ன இருந்தாலும் இந்து மாதிரி வராதுங்க. இந்து மாதிரி வருவதற்கு இந்து போதும் இல்லையா? சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியும், அதுக்கு தான் அவர் இருக்கிறாரு. நீ வேறு மாதிரி நடி, எங்கள் கருத்து எங்கள் சிந்தனை வேறு மாதிரி இருக்கு. ஐயா ஆசிரியர் தான் எனக்கு ஒரு முறை சொன்னார், ஆங்கில பத்திரிகையை தொடங்க வேண்டும் என்று பெரியார் அவர்கள் மிக உறுதியாக இருந்த காலகட்டத்தில் அதற்கான தொடக்கம் தள்ளிக்கொண்டே போகிறது. ஆசிரியரை கூப்பிட்டு என்னப்பா ஆச்சுன்னு கேட்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சுங்கய்யா, இந்த ஆங்கில தொடர்கள் எல்லாம் கொஞ்சம் தப்பு இருக்கு, அதெல்லாம் திருத்திக்கிட்டு இருக்கிறோம். பெரியார் சொல்லுகிறார், அதெல்லாம் படிக்கிறவன் திருத்தி படிச்சுக்குவான், அவருடைய இயல்பான போக்கு அதுதான். செய்தி போய் மக்கள்கிட்ட சேரணும். நீ என்ன காம்போசிஷன் நோட்டா திருத்திட்டு இருக்கிறீங்க? இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தானே படிக்க போறான், அதெல்லாம் அவனே திருத்தி சரி பண்ணி படிச்சுக்குவான். செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிற இயல்பு பெரியார் அவர்களிடத்திலே தான் உண்டு. பல கூட்டங்களில் கூட நான் சொல்லி இருக்கிறேன். அச்சு கோர்க்கிற தோழர் ஐயாவிடத்திலிருந்து கேட்கிறார், ஐயா இவர் இறந்து போயிட்டாரு, அவரை எப்படி அந்த செய்தியை போடலாம், செத்து போயிட்டாரு, மறைவுற்றார்னு சொல்லணுமா இயற்கை சொல்லணுமா? பெரியார் சொல்றார், செத்து போனவரை செத்து போனார்னு எழுதுங்க, அதுக்கு என்ன ஒரு அலங்காரம் இல்லைங்க. செத்து போனார்னு எழுதுனா அவ்வளவு நல்லா இருக்காது. செத்து போறது நல்லா தான் இருக்காது. எங்கேயாவது செத்து போறது ரொம்ப அழகா இருக்குமா என்ன? இயற்கையை உண்மையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற துணிச்சல் இன்றைக்கும் நம்மிடத்திலே இல்லை. எனக்கு 2-3 நாள்களுக்கு முன்னால் ஒரு நான் கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது ஐயா சுபவீ அவர்கள் தன் திருக்கரங்களால் வெளியிடுவார் என்றார். ஒரு கரங்களால் வெளியிடுவதில்லை, என்ன கரங்களால் வெளியிடுவார். நமக்குள் இப்படி பல எண்ணங்கள் வருகின்றன. நாங்கள் இந்த அரங்கத்திற்கு வருகிற போது ஐயாவிடத்திலே ஒரு நண்பர் வந்து சொன்னார், வாழும் பெரியார் நீங்கள் தான் என்று. ஐயா சொன்னார், இதை இன்னியோட நிறுத்திருங்க, வாழும் பெரியாரே இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அப்புறம் நாங்க என்ன வாழும் பெரியார்னு கேட்டார். இன்னொன்றும் சொன்னார், பெரியாரை அப்படியெல்லாம் நகலெடுத்து விட முடியாது என்று சொன்னார். நான் அருகில் இருந்த போது அதை கவனித்துக் கொண்டிருந்தேன் என்பதை விட கற்றுக்கொண்டேன் என்று சொல்ல வேண்டும். இனி வாழும் பெரியார் என்று யாரும் யாரையும் சொல்லாதீர்கள், பெரியார் ஒருவர் தான். ஆனால் அவர் பெருமை எங்கே இருக்கிறது? பெரியாரோடு இந்த இயக்கம் முடிந்து போயிருக்குமானால், பெரியாரோடு ஏடுகள் நின்று போயிருக்குமானால் பெரியாருக்கு அது பெருமை சேர்க்காது. 62 ஆண்டுகளுக்கு பிறகும் நீங்கள் நின்று நிலைக்கிற ஏட்டை நடத்தி கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் திரும்ப திரும்ப என்ன சொல்லப்படுகிறது? மேடைக்கு எல்லோரும் வாருங்கள், சந்தாவோடு வாருங்கள். சும்மா வந்து கை கொடுக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், சந்தாவோடு வாருங்கள் என்பதால் தான் இன்றைக்கும் பத்திரிகை நிலைத்து நிற்கிறது. நீங்கள் வெறுமனே அறிவு மட்டுமல்ல, பொருளாதாரம் இல்லாமல் ஒன்றை நீங்கள் நடத்தி செல்ல முடியாது. நடைமுறை அறிவு, நீங்கள் நடைமுறை அறிவு என்பது பொருளாதாரமே எங்களுக்கு வேண்டாம் என்பது அல்ல, பணமே வாழ்க்கை அல்ல, ஆனால் பணம் இல்லாமலும் வாழ்க்கை அல்ல. இதை புரிந்து கொண்டால்தான் அந்த பணம் தான் இயக்கத்திற்கு செய்திகளை கொண்டு போகும். பரமேஸ்வரன் பிள்ளை அப்படி ஒரு மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்கிற பத்திரிகையை கொண்டு வந்த போது நம்மவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இது இந்து மாதிரி இல்லை, நின்று போயிற்று. அதற்கு பிறகு இன்னொரு பத்திரிகை இந்தியன் பேட்ரியாட் என்று இந்து பத்திரிகையிலே வேலை பார்த்த கருணாகர மேனன் தொடங்கினார். கருணாகர மேனன் இந்து பத்திரிகையிலேயே பணியாற்றி அந்த அந்த அறிவை பெற்றுக்கொண்டவர். பத்திரிகை நடத்துதல் என்பது ஒரு கலை.
எனவே அவர் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார் என்று கருதினார்கள். அவராலும் முடியவில்லை. பெரியார் எழுதுகிறார், அப்போதுதான் அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிடுகிறார், ஒரு பத்திரிகையை கூட நம்மால் நடத்த முடியவில்லை என்றால் ஒரு நாட்டை, ஒரு இயக்கத்தை எப்படி நடத்துவோம்? கண்டிப்பாக நமக்கு ஒரு தினசரி வேண்டும் என்று பெரியார் எழுதியது 1937 மார்ச் 6. சரியாக 3 மாதங்களில் 37 ஜூலை 1 முதல் விடுதலை நாளேடாக ஆயிற்று. அவர் எழுதுகிற போதே அந்த உறுதியோடும் பிடிவாதத்தோடும் இப்படித்தான் என்று முடிவு செய்து எழுதியிருக்கிறார். அந்த முடிவை அவர் செயல்படுத்தி இருக்கிறார். நண்பர்களே, என்னென்ன செய்திகளெல்லாம் வந்திருக்கின்றன என்று புரட்டி பார்க்கிற போது எனக்கு வியப்பாக இருந்தது. 1937 பெரியார் ஒரு இடத்தில் எழுதியிருக்கிறார், இத்தாலியில் பாசிஸ்ட் அரசாங்கம் படைகளை கூட்டுகிறது, மற்ற நாடுகளை ஆக்கிரமிக்கப் போகிற செய்திகள் கிடைக்கின்றன. எந்த உலகப் போரும் தொடங்கவில்லை. 39 செப்டம்பருக்கு பிறகுதான் உலகப்போர் தொடங்குகிறது. 37 பெரியார் எழுதுகிறார், பாசிஸ்ட் கட்சி, அதாவது முசோலினியினுடைய பாசிஸ்ட் கட்சி இந்த உலக நாடுகளை ஆக்கிரமிக்கிற முயற்சியிலே இறங்கப் போகிறது என்று செய்திகள் கிடைக்கின்றன. இன்னொன்றும் எனக்கு பெரிய வியப்பாக இருக்கிறது, இன்றைக்கு அடுத்த நொடி நமக்கு செய்தி வந்துவிடும். இன்றைக்கு செய்தி வந்து சேருவதில் வியப்பே இல்லை. ஆனால் பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எந்த விதமான தொலைத்தொடர்பு ஊடகங்களும் இல்லை. அன்றைக்கு என்ன அவர் கைபேசியா வைத்திருந்தார்? எப்படி அவரால் முடிந்தது? குடும்ப கட்டுப்பாட்டை இந்திய அரசு அறிவித்தது 1950களில். ஆனால் 36 பெரியார் எழுதுகிறார், நாம் குழந்தையை இவ்வளவு அதிகமாக பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று எழுதிவிட்டு, இதைத்தான் லண்டன்ல இருக்கிற மேரி ஸ்டோப் என்று ஒரு அம்மையார் எழுதுகிறார்ங்கிறார். அதற்கு பிறகு நான் கூகுள்ல புரட்டி பார்க்கிறேன், யாரு மேரி ஸ்டோப்? 1921 லண்டனில் மேரி ஸ்டோப் என்று ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் ஃபேமிலி பிளானிங் பற்றி எழுதியிருக்கிறார். எப்படி பெரியாருக்கு தெரிந்தது என்று நமக்கு தெரியவில்லை. லண்டனில் எங்கோ இருக்கிற ஒருவர் சொன்னதை எந்த ஊடக தொடர்பும் இல்லாத காலகட்டத்திலே அவர் எழுதியிருக்கிறார். எனவே அப்படித்தான் அன்றைக்கு இத்தாலியிலே அந்த படைகள் இப்படி ஒன்றை ஆக்கிரமிக்கிற முயற்சியில் இருக்கின்றனவோ என்கிற செய்தியையும் முன்கூட்டியே 2 ஆண்டுகளுக்கு முன்கூட்டியே தந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் எது அடிப்படை? அவருடைய அறிவு, கொஞ்சம் கூட ஓய்வெடுக்காத உழைப்பு. பெரியாரை போல் உழைத்தவர்கள் இனி உலகத்தில் யாரும் கிடைக்க மாட்டார்கள். தங்களுக்காக உழைக்கிறவர்கள் உண்டு, தன்னை மறந்து உழைத்தவர் அவர். அதனாலே தான் கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தார்கள். பெரியார் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அறிவு திறன், அவருடைய ஆற்றல், அவருடைய ஓயாத உழைப்பு இன்றைக்கும் நம்மையும் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒன்றை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. இன்னும் 4 நாட்களுக்கு பிறகு சிலருக்கு தியானம் செய்வதற்கு நெடுநேரம் கிடைக்கப் போகிறது.
கன்னியாகுமரியிலேயே தங்கிவிடலாம், போய் வர வேண்டிய தேவையில்லை. தொடர்ந்து அவர்கள் தியானம் செய்யட்டும், நாம் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.